நிகரில்லா இறைநிலை நீக்கமற நிறைந்திருக்கும் நிதர்சன இறையாற்றல் மிளிர்ந்திருக்கும் அருள் சுப பிரம்ம வேளை இவ்வேளைதனில் ஏற்றமது கண்டு உயர் சற்சங்கம நிலையதை கொண்டு நற்பயணமதை மேற்கொண்டு அந்தமர்நிலை தவம் காணும் சித்தனே ஆதிசிவ காலை பொழுதாய் அதிகாலை நற்பொழுதாய் பிரம்ம காலை ஏற்புடைய இறைபொழுதாய் விளங்கும் இவ்வேளை ஆசிதனை சித்தனே வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. செல்லும் தடமெங்கும் சிவநிலை பரவி நிற்கும் அற்புத அருளாற்றல் சூழ்ந்திருக்க உமை சூழ்ந்தவர்களை அவ்வாற்றல் வியாபித்திருக்க உணர்கின்றார்கள் உயர் இறை ஞான நிலைதனை. உன்னோடிணைகான் சீடர்கள் யாவரும் அந்நிலை உணர்கையில் அவர்களோடு நிற்பது அகத்தியனின் அற்புதமான அருள் சுப ஆசி நிறைமொழியின் நிதர்சன நிலை என்று அவ்வை உணர்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனது பேராற்றலில் புதைந்திருக்கும் பிரபஞ்ச நிலைத்தன்மையதை கண்டோர் உணர்கின்றார்கள், கேட்டோர் நுகர்கின்றார்கள், அறிந்தோர் அறிஞர்களாய் உயர்கின்றார்கள் என்று உரைத்து அவ்வை மகிழ்கின்றோம். உரை இதுவே இறை உரை இதுவே என்று நோக்கும் தொடர்பாளர்கள் சபையின் தொடர்பாளர்களாய் மாறுகின்றார்கள் சித்தனே. வரும் காலங்கள் வரும் உம் காலங்கள் என்றுரைத்த அவ்வை மகிழ்கின்றோம். ஏற்றமுடன் பயணமது சிறந்திருக்க உயரமது சென்று கொண்டிருக்க நல் உயரமாய் உயர்ந்து நிற்கும் கொடிமரம் போல் சபையின் நிலை மேல் நிற்க, அச்சபையோடு இணைந்து நிற்கும் சீடர்கள் உன்னோடு ஞானத்தில் உச்சநிலை தொடுவார்கள் என்றுரைத்த அவ்வை மகிழ்ந்து அற்புத இந்நிலைகாண் வேளைதனில் ஆசி வழங்கி மகிழ்ந்தமர்கின்றார் அவ்வை.